வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. இனியவை கூறல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். சில நேரங்களில் நம்ம என்னுடைய இன்னைக்கு மாடர்ன் லைஃபுக்கு, மாடர்ன் ப்ரொஃபஷனல் லைஃபுக்கு யூஸ் ஆகிற மாதிரியான அட்வைஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக குறளில் கிடைக்கும்போது ஒரு பிட் ஷாக்கோட இருக்கும். 2000 வருஷம் ஓல்டு அட்வைஸ், ஆனால் அது ஒவ்வொரு நாளும் ட்ரூவாக இருந்தால் மட்டும்தான் அந்த டிஸ்டில்டு விஸ்டம் நமக்கு வர முடியும் இல்லையா? அப்படி ஒரு குறள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குறள். துன்புறும் துவ்வாமை இல்லாகும், துன்புறும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறூஉம் இல் சொல்லவர்க்கு. துன்புறூஉம் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறூஉம் இன்சொல்லவர்க்கு. துன்புறும் உறும் அப்படின்னு முடிஞ்சால் துன்பம் மிகுதியாகும், துன்பம் மிகுதியாக்கும், துவ்வாமை இல்லாகும், துன்பத்தை மிகுதி ஆக்கக்கூடிய துவ்வாமை இல்லாமலாகும். துவ்வாமை என்றால் நுகராமை, நுகராமைங்கிறத வறுமை அப்படின்னு நேரடியாக எடுத்துக்கலாம். துன்பத்தை மிகுதியாக ஆக்கக்கூடிய வறுமை இல்லாது ஒழியும். யாரிடம் வறுமை இல்லாது ஒழியும் அப்படின்னா யார் மாட்டும், யாராக இருந்தாலும், அவர் பெரியவர் சிறியவர் நல்லவர், அந்த எந்த கிளாசிஃபிகேஷனும் இல்லாமல் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர், அவர்களுக்கு இன்பத்தை மிகுதியாக்கக்கூடிய இனிய சொல்லை சொல்பவர்களுக்கு, அவரு தக்கார் தகவலருங்கிறதெல்லாம் யோசிக்காம, யார் யார் அவருக்கு நல்லதா அப்படிங்கிறத அதெல்லாம் பெரிய அளவில் யோசிக்காம, தன்னுடைய ஆழத்திலிருந்து இனிய சொற்களை மட்டுமே பேசிக்கொண்டிருப்பவர்களுக்கு, அதை மட்டுமே மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்பவர்களுக்கு துன்பம் இல்லாமலாகும், துன்பத்தை மிகுதி செய்யக்கூடிய வறுமை இல்லாமலாகும் சொல்கிறார். அப்போது இன்னைக்கு இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நெட்வொர்க்கிங் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இன்னைக்கு ப்ரொஃபஷனல் வேர்ல்டில் இப்போ ஒரு ஜாப் உங்களுக்கு இல்லைன்னா இன்னொரு ஜாப் கிடைக்கிறதுக்கான ஒரே வழி வந்து, அதுவும் the older you get the better route is networking. Networking means உங்களை நினைவு வச்சிருக்கிற யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வேலைக்கான அழைப்பையோ எதையோ ஒன்று உங்களுக்கு தர்றது, உங்களை ப்ரமோட் பண்ணுறது, உங்களுக்கு. ஸோ இது எல்லாத்தையும் செய்வதற்கு ஒருவர் மனசில் நம்ம இருக்கணும், ஒருவருடைய எண்ணங்களில் நம்ம இருக்கணும், ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய நல்ல நினைவுகளோடு நம்ம கலந்துருக்கணும். அதற்கான சிம்பிள் வழியை தான் அவர் சொல்கிறார். யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவர்க்கு, அவர்கள் மனதில் இன்பத்தை உருவாக்கக்கூடிய இனிய சொற்கள், இன்சொல்லை சொல்பவர்கள் யாரோ அவர்களை மக்கள் நினைவில் வைத்திருப்பார். அப்படி நினைவில் வைத்திருப்பதால் அவர்களுக்கு ஒரு நாளும் வறுமை இல்லாது ஒழியும் அப்படின்னு.
அதாவது இதில் இன்னொரு, இப்போது சமீபத்தில் என்னுடைய இதில் ஒரு நண்பர், ரொம்ப நெருக்கமான நண்பர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவரும் ஒரு வார்த்தை சொன்னார். பைபிளில் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொல்லி, நிலத்தை நோக்காதீர்கள், விதைத்து கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்லி. எந்த நிலத்தில் நம்ம செய்கிறோங்கிறது இல்லை, விதைத்து கொண்டே இருங்கள். அது வந்து உங்களுக்கு அது எங்கே போகுது, இந்த நிலம் நல்ல நிலமா இல்லையா, அந்த பாகுபாடெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் உங்களுடைய கடமையை செய்து கொண்டே இருங்கங்கிறது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல இன்சொல்லையும் அந்த மாதிரி தான் விதைக்கணும்னு வள்ளுவர் சொல்கிறார். இன்சொல்லை விதைத்து கொண்டே செல்பவர்களுக்கு என்னாலும் நண்பர்கள் உண்டு, என்னாலும் நண்பர்கள் இருக்கும் ஒருவருக்கு ஒரு நாளும் வறுமை வருவதில்லை. இன்னொரு தடவை சிந்திக்கலாம். துன்புருவும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவர்க்கு. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.